இந்த வாரத்தோட நீயா நானா ப்ரோமோக்களை நான் இன்னைக்கு பார்த்தேன். நம்ம மேட்ரு தான் டாபிக்கு. அரசியல் மோசம்னு சொல்றவங்க, அரசியல் மோசமெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்றவங்கன்னு அரசியல் தான் டாபிக்கு. அப்புறம் அதை பற்றி நாம பேசலாம் எப்படி பேசிடுவோம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஆக்சுவலாக இந்த நீயா நானாவோட அரசியல் எபிசோடு வர்ற சண்டே அன்னைக்கு தான் டெலிகாஸ்ட் ஆகுது. அது டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி அவங்க விட்டுருக்கிற ஒரு மூணு நாலு ப்ரொமோக்களில் ஒரு ப்ரொமோவில் பேசப்பட்ட விஷயம் ரொம்ப முக்கியமானதுங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் பேசுவோம்.
இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து போடுற துணியில இருந்து நான் படிக்கிற படிப்புல இருந்து அத்தனை அரசியல் கொடுத்தது சார். இந்த அரசியல்வாதிகள் தான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல எனக்கு இன்ஜினியர் ஆக்கினாங்க.
அரசியல்வாதி ஆக்கல சார், நீங்க படிச்சீங்க ஆனீங்க.
நான் வந்து ஒரு சாமானிய பொண்ணு.
இருங்க கோபி சார், அவர் என்ன சொன்னாரு?
நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன், கவர்மெண்ட் காலேஜ்ல தான் படிச்சேன், சட்ட கல்லூரி முடிச்சு இன்னைக்கு நான் வக்கீலா இருக்கேன். நான் எல்லாமே கவர்மெண்ட்ல தான் படிச்சேன்.
இது நம்ம ஆளுகளுடைய பொது புத்தியில் இருக்கிற ஒரு விஷயம்தான். நம்ம ஆட்கள் மெஜாரிட்டியான ஆட்கள் இப்படி தான் பேசுவாங்க. மொத்த மக்கள் தொகையில் எண்பது பர்சன்ட் ஆட்கள் இப்படி தான் பேசுவாங்க. எனக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், அரசியல் எனக்கு என்ன கொடுத்துச்சு, நான் படித்தேன் நான் டாக்டர் ஆனேன், நான் படித்தேன் நான் என்ஜினியர் ஆனேன், நான் கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிறேன், நான் சொகுசாக இருக்கிறேன், அரசியலுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், அரசியல்லாம் எனக்கு ஒன்றும் கொடுக்கல, அரசியல்வாதிகள்லாம் எனக்கு ஒன்றும் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் பொது புத்தியில் இருக்கிற ஒரு விஷயம்தான். நீங்களுமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்க அரசியலோட முக்கியத்துவத்தை பத்தி பேசும்போது உங்கள்கிட்டயே நிறைய பேர் இப்படி சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் எங்க அப்பா கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டினாரு, நான் படிச்சு டாக்டர் ஆனேன், எங்க தாத்தா சொத்தை வித்து தான் என்னை படிக்க வச்சாரு, இதுல அரசியல் எங்கிருந்து வந்தது, அரசியலுக்கு என்னோட வாழ்க்கை முன்னேறி இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்கள்கிட்டயே நிறைய பேர் கேள்வியெல்லாம் கேட்டிருக்கலாம். குறிப்பா சீமான் தம்பிகள் சங்கிகள்லாம் தமிழ்நாட்டுடைய கல்வி புரட்சியை பத்தி பேசும்போது தவறாம இதை சொல்லுவாங்க, நம்ம முன்னேறினதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நாம கஷ்டப்பட்டு உழைச்சோம் அதனால நாம முன்னேறி இருக்கிறோம், அவ்வளவுதான், அரசியலுக்கு இதுல என்ன வேலை அப்படிங்கிறதையெல்லாம் அவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இதுல இருக்கிற பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, படிக்கிறதெல்லாம் நாம தான் படிக்கிறோம், நமக்காக பக்கத்து வீட்டுக்காரன்லாம் வந்து படிக்க மாட்டான். ஆனா நாம படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும்ல, அதுதான் அரசியலுங்கிறது. படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லைன்னா நீங்க எங்க போய் படிப்பீங்க? இப்போ தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே ஸ்கூல் எஜுகேஷனுங்கிறது பரவலாக போய் சேர்ந்துருச்சு. ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போறவங்க எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே கணிசமா அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கவர்மெண்ட் காலேஜுகள்லாம் அவ்வளவா இல்லை, கவர்மெண்ட் காலேஜுகளே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, அதெல்லாம் இருந்தது. ஆனா ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்படுற அத்தனை பேர்த்துக்கும் சீட்டு கொடுக்குற அளவுக்கெல்லாம் கவர்மெண்ட் காலேஜ் இல்லை. அன்னைக்கு தேதிக்கு உடனடியாக அத்தனை கவர்மெண்ட் காலேஜுகளை உருவாக்குற அளவுக்கும் தமிழ்நாட்டோட நிதி நிலைமை இல்லை. ஸோ என்ன பண்ணுறாங்க, பிரைவேட் காலேஜுகளுக்கு பர்மிஷனை கொடுக்குறாங்க. பிரைவேட் காலேஜுகளுக்கு பர்மிஷனை கொடுத்தோம்னா அவன் கொஞ்சம் சுமையை சுமப்பான், கொஞ்சம் பேர்த்து அவன் பேலன்ஸ் பண்ணிக்குவான், கொஞ்சம் பேர்த்துக்கு அவன் எஜுகேஷன் கொடுப்பான் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவை எடுத்து பிரைவேட் காலேஜுகளுக்கு பர்மிஷனை கொடுக்குறாங்க. ஸோ அதில் கொஞ்சம் பேர் படிக்கிறாங்க, கல்வி இன்னும் பரவலாகுது. இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, பிரைவேட் காலேஜுக்கு பர்மிஷனே கொடுக்க மாட்டான், நாங்கள் வச்சிருக்கிற கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் நீங்கள் படிக்கணும், அதில் சீட் கிடைக்கலன்னா உங்களுக்கு காலேஜ் படிப்பே கிடையாது அப்படின்னு கவர்மெண்ட் அன்னைக்கு அடம் பிடிச்சிருந்ததுன்னா இவ்வளவு பேர் படிச்சிருக்க முடியாது. அதனால திரும்பவும் சொல்றேன், படிக்கிற வேலையெல்லாம் நாம தான் செய்யணும். படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறத மட்டும்தான் அரசியல் அதிகாரம் செய்யும். அதுக்கு பேர் தான் அரசியல். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் நம்ம ஊர் ஜாதி சிஸ்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியா பேசுறேன்ல, நம்ம ஊரோட ஜாதி சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணி தான் திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கல்வி புரட்சியவே நடத்தி இருக்குது. நம்ம ஊர் ஜாதி சிஸ்டம் இருந்ததுன்னா நாமெல்லாம் முன்னேறவே முடியாது அப்படிங்கிறத பத்தி நான் தொடர்ச்சியா பேசுறேன்ல. நம்ம ஊர் ஜாதி சிஸ்டம் நம்மளை எப்படியெல்லாம் வீழ்த்தி வச்சிருந்தது, நம்மளை முன்னேற விடாம தடுத்திருந்தது, நூற்றாண்டுகளா நம்ம வீழ்த்தப்பட்டதுக்கு காரணமே நம்ம ஊர் இத்து போன ஜாதி சிஸ்டம் தான். ஜாதி சிஸ்டத்தை கட்டிக்கிட்டு அழுகுற வரைக்கும் நாம முன்னேறவே முடியாது, நாம அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல. இது சம்பந்தமா என்கிட்டயே நிறைய பேர் ஆர்கியூ பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒரே ஒருத்தரோட நடந்த ஆர்கியூமெண்ட்டை மட்டும் நான் இங்க சொல்றேன், அதுவே மொத்த மேட்ரையும் புரிய வச்சிடும். அதாவது என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, நீ நம்ம ஊர் ஜாதி சிஸ்டம் தான் நம்மளையெல்லாம் வீழ்த்துச்சுன்னு சொல்ற, நம்மளையெல்லாம் நூற்றாண்டுகளா முன்னேற விடாம தடுத்ததே நம்ம ஊர் இத்து போன ஜாதி சிஸ்டம் தான் சொல்ற, அது எப்படி சரியாகும்? ஏன்னா நான் நம்ம ஊர்ல தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லப்படுற ஒரு ஜாதியை சேர்ந்தவன் தான், ஒரு கிராமத்தை சேர்ந்தவன் தான். அதுக்கு ஒரு எக்ஸ்ன்னு பேர் வச்சுக்க. அந்த எக்ஸ் கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல எங்க அப்பா ஒரு பண்ணை அடிமையா தான் இருந்தாரு. அங்க இருந்த ஒரு பண்ணையக்கார்ட்ட எங்க அப்பா கிட்டத்தட்ட கொத்தடிமையா தான் இருந்தாரு. ஆனா அன்னைக்கு அந்த பண்ணையாரோ அந்த ஊர் மக்களோ எங்க அப்பா முன்னேறத தடுக்கல. எங்க அப்பாவை அந்த பண்ணையில கொத்தடிமையா தான் இருக்கணும்னு யாரும் கட்டாயப்படுத்தி எல்லாம் அங்க இருக்க வைக்கல. அவரா போய் தான் கொத்தடிமையா இருந்தாரு. ஏன்னா அவருக்கு அவ்வளவுதான் அறிவு. நீ சொல்ற மாதிரி யாரும் அவரோட முன்னேற்றத்தை தடுக்கல, அவர் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறத தடுக்கல, சுத்தி இருந்த யாருமே எதையுமே தடுக்கல. அவரோட அறிவே அவ்வளவுதான். அவரோட அறிவுக்கு அன்னைக்கு தேதிக்கு அந்த பண்ணையில கொத்தடிமையா இருக்க தான் முடிஞ்சுது. அப்படிதான் அவர் இருந்தாரே தவிர அவரை யாரும் கையை பிடிச்சி இழுத்தெல்லாம் தடுக்கல, தடியை வச்சுக்கிட்டு மிரட்டி எல்லாம் முன்னேற விடாம தடுக்கல. அவருக்கு அவ்வளவுதான் அறிவு, அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு அவர் அங்கேயே இருந்தாரே தவிர அவரை யாரும் தடுக்கவெல்லாம் இல்லை. இப்போ நான் முன்னேறலையா, நான் படிக்கலையா, நான் படிச்சு இப்போ வெளியில பிரைவேட் கம்பெனியில வேற வேலைக்கு போகலையா, இதை ஏன் எங்க அப்பா செய்யல, என்ன யாரு அனுமதிச்சது, எங்க அப்பாவை யாரு தடுத்தது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாரு. நான் அவர்கிட்ட திருப்பி என்ன கேட்டேன்னா, சரிங்க பாஸ், இப்போ நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். அறுபதாயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. சரி, ஏன் நீங்க அறுபதாயிரத்தோட நிப்பாட்டிட்டீங்க? நீங்க அம்பானி ஆக வேண்டியதானே, உங்களை இப்போ யார் தடுத்தது? அம்பானி ஒரு நாளைக்கு நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறாராம், அது மாதிரி நீங்களும் நூறு கோடி ரூபா தினமும் சம்பாதிக்க வேண்டியதானே, எதுக்கு முப்பது நாள் கஷ்டப்பட்டு வெறும் அறுபதாயிரம் ரூபாயை சம்பளமா வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க? உங்களை இப்போ யார் தடுத்தது? அம்பானி மாதிரி தினமும் நூறு கோடி ரூபா சம்பாதிக்க வேண்டியதானே, அதை உங்களை யார் தடுத்தது அப்படின்னு நான் கேட்க, அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஏன் திறமை அவ்வளவுதான், அம்பானி ஆகணும்னா அதுக்குண்டான திறமை இருக்கணும்ல, டெய்லியும் நூறு கோடி ரூபா சம்பாதிக்கணும்னா அதுக்குண்டான திறமை இருக்கணும்ல, என்கிட்ட இருக்கிற திறமையின்படி என்னால் மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபா தான் சம்பாதிக்க முடியுது அப்படின்னாரு. அதை தான் அவர்கிட்ட நான் திருப்பி என்ன கேட்டேன்னா, உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாதுங்கிறத யார் தீர்மானிக்கிறது, யார் முடிவு பண்றது, எந்த சக்தி அதை தீர்மானிக்குது, எந்த சக்தி அதை முடிவு பண்ணுது, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டா அவர்கிட்ட அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. ஆக்சுவலா இந்த கேள்விக்கு என்ன பதிலோ, இவரால் என்ன முக்குனாலும் அறுபதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்க முடியாம இருக்கிறதுக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் இவங்க அப்பாவால பண்ணை கொத்தடிமையை விட்டுவிட்டு வேற எந்த வேலையும் செய்ய முடியாததுக்கும் அதுதான் காரணம், அவர் படிக்காததுக்கும் அதுதான் காரணம். இன்னைக்கு இருக்கிற பவர் ஸ்ட்ரக்சர், அதாவது அரசியல் அதிகார கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதுக்குள்ள இவர் என்ன முக்குனாலும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியாது. இதே தான் அன்னைக்கும் பவர் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருந்திருக்கும், அரசியல் அதிகார கட்டமைப்புன்னு ஒன்று இருந்திருக்கும், அதுதான் ஜாதி. அந்த ஜாதி சிஸ்டத்துக்குள்ள இவங்க அப்பாவால படிக்கவும் முடியாது, வேற எந்த வேலையும் செய்யவும் முடியாது, நல்ல சாப்பாடு சாப்பிடவும் முடியாது, பண்ணைக்காரரோட பண்ணையில கொத்தடிமையா மட்டும்தான் இருக்க முடியும். இன்னைக்கு இவர் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் பத்தல, எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளத்துல வேலை கொடுங்கன்னு ஏதாவது கம்பெனியில போய் கேட்டா அவன் எப்படி உன்னோட தகுதி என்ன, திறமை என்ன, உனக்கு எதுக்காக நான் ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும், நீ ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கெல்லாம் ஒர்த்து கிடையாது அப்படின்னு விரட்டி விடுவானோ, அதே தான் அன்னைக்கு அவங்க அப்பா காலத்துல அவர் பிறந்த ஜாதிக்கு உண்டான வேலையை தான் அவர் செய்யணும், வேற வேலையெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த அதிகார கட்டமைப்புங்கிறது அதுதான். அன்னைக்கும் ஆயிரம் கேள்விகளை கேட்டிருப்பான், உன் ஜாதி என்ன, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்னன்னு ஆயிரம் விஷயங்களை கேட்டிருப்பான். கடைசியா உன் ஜாதிக்கு உண்டான வேலை இதுதான், இதைத்தான் நீ செய்யணும்னு அந்த வேலையை மட்டும்தான் கொடுத்துருப்பான். மீறி போனா இந்த பண்ணையில கொத்தடிமையா இருக்கிறது பிடிக்கலன்னு இன்னொரு பண்ணையில போய் கொத்தடிமையா இருந்திருக்கலாம், அவ்வளவுதான். கொத்தடிமையா மட்டும்தான் இருக்க முடியும், அந்தந்த ஜாதிக்கு உண்டான வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். அதனால தான் ஜாதி சிஸ்டம் நம்மள ஆயிரம் ஆயிரம் வருஷமா வீழ்த்துச்சுன்னு நாம சொல்றோம். இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ நம்ம ஊர்ல ஒரு ஹோட்டல் சர்வர் வேலைக்கு ஒருத்தர் போறாரு. நம்ம ஊர்ல இருக்கிற சாதாரண ஹோட்டல்கள்ல சர்வர்களுக்கு அதிகபட்சமா எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க? ஒரு நாளைக்கு ஐநூறு டு அறுநூறு ரூபா கொடுப்பாங்களா? அதிகபட்சம் மாசம் ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுப்பாங்களா? அவ்வளவுதானே கொடுப்பாங்க. அப்படியே அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு அந்த சர்வர் வேலைக்கு போறாருல அவரு அவரு பிசினஸ் பண்ணி டெய்லி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க வேண்டியதானே? அவரை யார் தடுத்தது? எந்த சக்தி வந்து அவர் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறத தடுத்து நிறுத்தி இருக்குது? அவர் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாரா? இல்ல அவருக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னாலும் ஆசை இருக்காதா? அவருக்கு ஆசையெல்லாம் இருக்கும். ஆனா பிராக்டிக்கலா என்ன உண்மைன்னா, நம்ம ஊர்ல இந்த சிஸ்டத்துக்குள்ள அவர் எண்ணத்தை முக்குனாலும் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கவே முடியாது. அதுதான் நம்மளுடைய அரசியல் அதிகார கட்டமைப்புங்கிறது, பவர் ஸ்ட்ரக்சருங்கிறது. அவரை யாரும் குறுக்க கட்டை போட்டு சுத்தியும் செவுரு வச்செல்லாம் தடுக்கவெல்லாம் தேவையில்ல. நம்ம ஊர் சிஸ்டத்துக்குள்ள அவர்கிட்ட இருக்கிற தகுதிக்கும் திறமைக்கும் அதிகபட்சமா இருபதாயிரம் தான் சம்பாதிக்க முடியும். இது வெறுமனே அவருக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர்ல நூத்தி முப்பது கோடி பேர் எண்ணத்தை முக்குனாலும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கவே முடியாது. அதிகபட்சமா ஆயிரம் தான். ஏன்னா இந்தியாவோட பர் கேபிட்டா இன்கமே ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் தான். இந்தியா காசுக்கு கணக்கு பண்ணீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரும். மாசம் ஒரு பதினாறு பதினேழாயிரம் வரும், அவ்வளவுதான். இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர்ல நூத்தி முப்பது கோடி பேர்த்தால இதுக்கு மேல சம்பாதிக்கவே முடியாது. இப்போ இதே வேலையை, இந்த ஹோட்டல் சர்வர் வேலையை நீங்க அமெரிக்காவில் போய் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் டாலர் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அந்த காசை வச்சுக்கிட்டு ஒரு கார் வச்சுக்கலாம். நம்ம ஊரை விட பல மடங்கு அடிப்படை வசதிகள் நிறைந்த ஒரு வீட்டில் இருக்கலாம், ஏசியில் இருந்துக்கலாம், காரில் போயிட்டு வரலாம். இதே வேலையை தான் செய்வீங்க, இதே ஹோட்டல் சர்வர் வேலையை தான் செய்வீங்க. ஏன் அங்கே மட்டும் அப்படி இருக்குது? ஏன்னா அவன் அந்த அதிகார கட்டமைப்பை அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறான். நம்மளை விட பல மடங்கு பெட்டரா உருவாக்கி வச்சிருக்கிறான். இதுவே நம்மளை விட கீழே இருக்கிற பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மாதிரி நாடுகளுக்கு போனீங்கன்னா நம்ம ஊர்ல கிடைக்கிற சம்பளமே கிடைக்காது. நம்ம ஊர்ல ஹோட்டல் சர்வர்களுக்கு என்ன வாழ்க்கை தரம் இருக்குதோ அதை விட பயங்கர ஒர்ஸ்டா தான் இருக்கும். ஏன்னா அவன் அந்த பவர் ஸ்ட்ரக்சரை அப்படி கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்கிறான், அப்படி கேவலமா உருவாக்கி வச்சிருக்கிறான். இதுவே தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்கள் தான் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட முடியுமே தவிர, இதுவே உத்தரப்பிரதேசம் பீகார் பக்கமெல்லாம் போனீங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு மேல முடியாது. ஏன்னா அங்க இருக்கிற அந்த அதிகார கட்டமைப்புங்கிறது, அங்க இருக்கிற அந்த அரசியலுங்கிறது நம்ம ஊரை விட பல மடங்கு ஒர்ஸ்டா இருக்குது. ஸோ இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி, நீங்க முன்னேறது எல்லாம் குறுக்க கட்டையை போட்டோ இல்லை உங்களை சுத்தி செவுரு வச்சோ எல்லாம் யாரும் தடுக்க மாட்டாங்க. நீங்களே நினைச்சாலும் முடியாது. இன்னைக்கும் அன்னைக்கும் என்ன வித்தியாசம்னா, அன்னைக்கு இருந்த அந்த ஜாதிய அதிகார கட்டமைப்புங்கிறது உங்களுக்கு சொத்துரிமை கிடையாது, உங்களுக்கு கல்வி உரிமை கிடையாதுன்னு மறுத்து வச்சிருந்தது. இன்னைக்கு அந்த விலங்கையெல்லாம் உடைச்சு விட்டு யார் வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் செய்யலாம், சம்பாதிக்கிறதுங்கிறது அவன் சாமர்த்தியம் அப்படின்னு லிபரல் பண்ணி விட்டுருக்குறாங்க. அதுதான் நம்ம ஊர்ல நடந்த சேஞ்சு, நம்ம ஊர்ல நடந்த அரசியல் மாற்றம்ங்கிறது. இந்த அரசியல் மாற்றமே இந்தியாவோட பல மாநிலங்கள்ல நடக்கல. அதுதான் நம்ம தமிழ்நாட்டோட அரசியலோட சிறப்புன்னு சொல்றது. மற்றபடி அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல நாம விருப்பத்தோட இருக்கலாம், விருப்பம் இல்லாம இருக்கலாம். அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல எல்லாம் எனக்கு பெரிய விருப்பம் கிடையாதுப்பா, அந்த தகவலே எனக்கு ஆகாத அப்படின்னு நீங்க அதை விட்டு விலகி இருக்கலாம். ஆனா அரசியல் உங்களை விட்டு விலகாத. ஏன்னா அரசியல்ல நடக்கிற ஒவ்வொன்றும் உங்களை பாதிக்க தான் செய்யும். நீங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாயை சேர்த்து வச்சிருப்பீங்க. அதை ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நோட்டா மாத்தி பானைக்குள்ள போட்டு பக்குவமா பாதுகாப்பா வச்சிருந்திருப்பீங்க. ஆனா அரசு ஓவர் நைட்ல அதை செல்லாதுன்னு சொல்லியிருக்கோம். அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுக்கு நீங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும். கடைக்காரன்ட்டு போய் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு பாது, இதை ஏன் வாங்க மாட்டேங்கிற அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவன் திரும்ப தெளிவா சொல்லுவான், அரசு எதை அனுமதிக்குதோ அதை தான் பாசு நான் வாங்க முடியும், நீங்க கொண்டு வந்து கொடுக்குற நோட்டையெல்லாம் நான் வாங்கிக்க முடியாது, அரசு அனுமதிச்சிருக்கிற நோட்டை போய் வாங்கிட்டு வாங்க, உங்க கிட்ட இருக்கிற நோட்டை அரசு அனுமதிச்சிருக்கிற நோட்டா மாத்தி வாங்கிட்டு வாங்க, அப்பதான் நான் அதை வாங்கிக்க முடியும் அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லி விரட்டி விட்டுருவான். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்த காசுல நீங்க கட்டுற வீட்டுக்கும் அரசியல் அதிகாரத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் ஆகணும். நான் வீடு கட்டுவேன், என் ஜௌரியத்தை போல நான் எல்லாம் பண்ணிக்குவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அரசியல் அதிகாரம் என்ன கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்குதோ அதுக்கு உட்பட்டு தான் நீங்க வீடு கட்ட முடியும். இதுல அன்னைக்கு இருந்த ஜாதிய கட்டமைப்புங்கிற அந்த அரசியலுக்கும் இன்னைக்கு இருக்கிற இந்த ஜனநாயகம்ங்கிற இந்த அரசியலுக்கு இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, அன்னைக்கு இருந்த அந்த ஜாதிய கட்டமைப்புங்கிற அரசியல்ல நீங்க எதையுமே தீர்மானிக்க முடியாது. நீங்க எந்த ஜாதியில பிறந்தீங்களோ அதுதான் உங்க தலையெழுத்து. அந்த ஜாதிக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு சாக வேண்டியதுதான். உங்க மேல யார் அதிகாரம் செலுத்தணுங்கிறதையெல்லாம் நீங்க முடிவு பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த ஜனநாயகங்கிற இந்த செட்டப்ல இருக்கிற விஷயம் என்னன்னா, நம்மளை யார் அதிகாரம் செலுத்தணுங்கிறத நாமளே தீர்மானிக்கலாம். நமக்கு பிடிச்சா அவங்களுக்கு ஓட்டை போட்டு நம்ம மேல அதிகாரம் செலுத்துற உரிமையை அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்ல நமக்கு பிடிக்கல, நமக்கு எதிரான வேலைகளை எல்லாம் அவங்க செய்யறாங்கன்னா அஞ்சே வருஷ வருஷத்துல அவங்கள தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். அத்தனை உரிமையும் நம்ம கிட்ட தான் இருக்குது. அதனாலதான் ஜனநாயகத்தை எப்படியாவது கட்டி காப்பாற்றணும்னு நாம திரும்ப திரும்ப சொல்றது. இந்த ஜனநாயகம்ங்கிற இந்த சிஸ்டத்துக்கே எதிரான மோடியை தோக்கடிக்கணும்னு நாம திரும்ப திரும்ப சொல்றதே அதுக்காக தான். எப்பயுமே நம்மளை யார் ஆள்றதுன்னு தீர்மானிக்கிற உரிமையை நம்ம கிட்டயா தான் வச்சுக்கணும். ஒரு தடவை அதை விட்டுட்டோம்னு வைங்க, அவ்வளவுதான். அந்த உரிமையை திரும்ப மீட்டெடுக்கிறதுக்கெல்லாம் எத்தனை நூற்றாண்டு ஆகும்னாலாம் யாருக்குமே தெரியாது. உலகத்துல பல நாடுகள்ல இந்த ஜனநாயகம்ங்கிற இந்த செட்டப்பை கொலாப்ஸ் பண்ண விட்டுட்டு அதை மீட்டெடுக்க முடியாம இன்னும் தடுமாறிட்டு கிடக்குறாங்க. அதனால மோடி விஷயத்துல நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நீயா நானாவோட ஃபுல் எபிசோடு டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இதை பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.